சாய்ராம் வணக்கம். நாம தினம் ஒரு திருப்புகழ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதன் வரிசையில நாம இன்னைக்கு முதலாம் படை வீடாக விளங்கக்கூடிய திருப்பரங்குன்ற தலத்துக்குரிதான திருப்புகழ் தான் பாராயணம் செய்ய போறோம். இந்த திருப்புகழுடைய சிறப்பு என்ன தெரியுமா? குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து இருக்கவும் இல்லற வாழ்வில் இனிமை பெறவும் நாம சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருப்புகழ் தான் இது. இப்போ வாங்க நம்ம பாராயணம் செய்வோம்.
தடகை பங்கயம் கொடைக்கு கொண்டல்தன் தமிழுக்குத் தஞ்சமென் றுலகோரைத் தவித்துச் சென்றிறந் துளத்தில் புண்படும் தளர்ச்சிப் பம்பரந் தனைஊஞ்சல் கடத்தைத் தும்பமன் தடத்தைத் துஞ்சிடும் கலத்தைப் பஞ்ச இந்திர வாழ்வைக் கணத்தினில் சென்றிடம் நிறுத்தித் தண்டையாம் கழற்குத் தொண்டுகொண் டருள்வாயே. படைக்கப் பங்கயன் துடைக்கச் சங்கரன் புரக்கக் கஞ்சமன் பணியாகப் பணித்துத் தம்பயம் தணித்துச் சந்ததம் பறைத்துக் கொண்டிடும் தனிவேலா குடக்குத் தென்பரம் பொருப்பினில் தங்கும் அம்குலத்தில் கங்கை தன் சிறியோனே. குரப்பொன் கொம்பை முன்புணத்தினில் செங்கரம் குவித்துக் கும்பிடும் பெருமாளே பெருமாளே பெருமாளே. படிப்பவர்கள் அனைவரும் ஒரு லைக் பண்ணி திருப்புகழ் என்று கமெண்ட் பண்ணுங்க. முருகாசரணம்.